මේ මංසන්ධියේදී නිශ්චිත ලෙස අපිට තෝරාගත හැකි මාවත් දෙකක් තිබෙනවා. එකක්
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
පැරණි මේ දේ මේ විදියටම සිදුවෙන්න ඉඩදී පාඩුවේ බලාගෙන යමක් කරමින් සිටින එක. එමෙතන දෙවෙනි මාවත මේට එරෙහිව හැප්පෙන එක. මම කියන්න කැමති අපි මමත් අපේ ආණ්ඩුවත් මේකට එරෙහිව හැප්පෙන්න තීරණාත්මක තීන්දුවක් අරන් තිබෙනවා.
நானும் எனது அரசாங்கமும் போதைப் பொருளுக்கு எதிராக போராடுவதற்கு தயார். இந்த போராட்டத்தில் நாங்கள் வெற்றி கொள்வோம் என்பதை உறுதிப்பட கூறுகின்றேன். சிறை தண்டனை விதிக்கப்படுவோரில் 64 வீதமானோர் போதைப்பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடையவர்கள். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க ஒரு வலுவான மக்கள் இயக்கம் உருவாக்கப்படும். போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் தங்கள் சட்டவிரோத நடைமுறைகளை நிறுத்த வேண்டுமென இந்த சந்தர்ப்பத்தில் அழைப்பு விடுக்கின்றேன். அரசாங்கமும் காவல்துறை திணைக்களமும் தனியாக போதைப் பொருளை தடுக்கும் செயற்பாட்டை முன்னெடுக்க முடியாது. மிக மோசமான அழிவு பாதையில் பாரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் இந்த போதைப் பொருளை ஒழிக்க அனைவரும் ஒன்றுபட வேண்டும். போதைப் பொருள் கடத்தல், விற்பனை மற்றும் பயன்பாட்டுக்கு உதவி புரியும் காவல்துறையினர் அந்த செயற்பாடுகளிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும். இல்லாவிட்டால் நாங்கள் அவர்களை விலக்குவோம். போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதற்காக காவல்துறையினர், இராணுவம், சுங்கம், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் மற்றும் புலனாய்வு சேவைகள் உள்ளடக்கிய ஒரு தேசிய செயற்பாட்டு மையம் நிறுவப்படும். போதையிலிருந்து எமது சமூகத்தை முற்றுமுழுதாக விடுவித்தலானது தற்போது நாம் எதிர்கொள்ளும் மிக பெரிய சவாலாகும். இந்த சவாலை வெற்றி கொள்வது சமூகம் என்ற வகையில் தவிர்க்க முடியாத ஒரு பொறுப்பாகும். அதேபோன்று இது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களின் ஆதாரமாகவும் மாறியுள்ளது. ஆதலால் நாம் விஷ போதைப்பொருள் உற்பத்தி, விநியோகம், விற்பனை, ஊக்குவிப்பு மற்றும் அவற்றுக்கு உடந்தையாக இருத்தலை முற்றுமுழுதாக நிராகரிப்போம்.
දැන් අපි මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක හෝරාවට ආ යුතුයි. මේ අවසන් කිරීමේ තීරණාත්මක හෝරාවට ආ යුතුයි. මෙය මා දන්නවා මට ගොඩක් අය කියනවා. ඕගොල්ලෝ මේක කරන්නේ නැත්නම් වෙන කවුරුත් මේක කරන්නේ නැහැ කියලා කියනවා. සමහර අම්මලා කියනවා පින් සිද්ධ වෙත් පුතේ මේ වැඩේ විතරක් කරොත් ඇති කියනවා.